அன்பு நேர்களே, நாம் இப்பொழுது ஈரான் இஸ்ரேல் மோதலில் பார்ட் பதிமூன்றுக்குள் வருகின்றோம் இல்லையா? பார்ட் பதிமூன்றுக்குள் வருகின்றோம். ஆஹ் இதில் ஒரு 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 அதாவது இப்ப மேற்குலக நாடுகளின் கண்ணுக்கு குத்துவது, நாம் நேற்று பன்னெண்டுக்குள் சொல்லும்போது ஈரானின் போர்டோ அணுசக்தி தளத்தை அழிப்பது. இந்த போர்டோ அணுசக்தி என்பது பூமிக்கு அடியில தான் இருக்குதாம். இது இப்ப பூமிக்கு அடியில இருக்கிறதால இதை லேசா தாக்கையில அல்ல. அதற்காக ஆஹ் என்ன செய்து இவங்களோட அமெரிக்காவின் அமெரிக்காவின் B two flights, B two jet விமானங்கள். இந்த பி டூ ஜெட் விமானங்கள் என்றால் என்ன? எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் கிழக்கு நோக்கி சென்று கண்காணிக்கப்பட்டன. இது பங்கர் பஸ்டர் குண்டுகளை சுமந்து செல்லும் பி டூ ஜெட் விமானங்கள். நல்லா வழங்கிக் கொள்ளுங்க. இந்த பி டூ ஜெட் விமானம் என்பது பங்கர் பஸ்டர் குண்டுகள். அதாவது ஒரு மேலிருந்து பூமிக்குள்ள போடுகின்ற போது ஒரு சுமார் முப்பது நாற்பது மீட்டர் பூமிக்குள்ள போய் பூமியை பிளக்கும். இதைத்தான் பி டூ ஜெட் விமானங்கள் சொல்லுவாங்க. சமீபத்தில் அமெரிக்கா Diego Garcia தீவில் உள்ள தனது பி டூ குண்டு விமானங்களின் ஒரு படைப்பிரிவை வைத்திருக்கிறது. இந்த தீவு ஈரானின் தெற்கு கடற்கரையிலிருந்து சுமார் இரண்டாயிரத்தி நானூறு மைல்கள் தொலைவில் இருந்தாலும் Diego Garcia-will அவற்றின் இருப்பிடம் ஈரானின் தாக்குதல் எல்லைக்குள் அவற்றை நன்கு வைக்கும். இது இதை பத்தி நாம பிறகு சொல்லும். இந்த இது இந்த இது எங்க இருக்கு? இது நமக்கும் கிட்ட, ஸ்ரீலங்கா கிட்ட, இந்தியா கிட்ட, இது ஒரு தனி தீவு. இந்த வார இறுதி முதல் அமெரிக்க மத்திய கிழக்கில் தனது இராணுவ பிரசன்னத்தை அதிகரித்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா தலையிடுமா என்பதை கருத்தில் கொள்ளும் போது டொனால்ட் ட்ரம்ப் செயல்பாட்டு தெளிவின்மையை தக்க வைத்துக் கொள்ள சில விவரங்களை தெளிவற்றதாக விட்டுவிட்டார். அவரு இது நாராவாய் வேறவாய் ஒன்று அடிப்போம் அடிக்கும் அடிக்கலும் சொல்றானே, அதனால ஒரு பயங்காட்டுறா என்று நாங்க நினைக்கிறோம். அவர் அடிப்பாரோ இல்லையோ அவங்களுடைய விமானம் ரெடியா இருக்குது. விமர்சன ரீதியாக போர்டோவில் உள்ள ஈரானின் ஆழமான அணு செறிவூட்டல் தளத்தை தாக்க பயன்படுத்தப்படும் பி டூ குண்டு வீச்சு விமானங்களை பயன்படுத்துவது குறித்து எந்த புதிய தகவலும் இல்லை. ஆனால் அவை அறுபது மீட்டர் பாறையை ஊடுருவி, அப்ப அறுபது மீட்டர் அப்போ அறுபது மீட்டர் பாறையை ஊடுருவி செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்ட தேர்ட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் முப்பதாயிரம் ராத்தல் பதுங்கு குழி பஸ்டர் குண்டுகளுடன் உள்ளன. அதாவது உலகத்தின் யார கையிலையும் அது இல்லைன்னு சொல்லப்படுது. அதை அமெரிக்கா மட்டும்தாமே அறுபது மீட்டர் என்று சொன்னால் நம்ம நம்ம ஊர்களில் உள்ள ஒரு மூன்று தென்னை மரங்களுக்கான தூரமா பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வடகிழக்கில் உள்ள தென்னை மரங்களில் ஒரு மிகப்பெரிய இருபது மீட்டர் படி பார்த்தாலும் சுமார் மூன்று தென்னை மர ஆழத்தை பூமிக்குள் பதுங்கு குழியை பூந்து உடைச்சி வெளியாகக்கூடிய பேஸ்டர் குண்டுன்னு சொல்றாங்க. அதாவது பதுங்கு குழியில இது வந்துகிட்டு இந்த பெலஸ்தீனத்துல கூடுதலா பாதிக்கப்பட்ட அவங்க அந்த இலக்கை அடையல, அந்த இலக்கை அடையல என்பதையும் நாங்க மென்ஷன் பண்ணிக்கொள்ளணும். அப்போ இது யாருக்கு ஆதரவு இல்லப்பா, உள்ளத்தை உள்ளபடி புகுந்து விளையாடித்தார சில செய்திகளா எடுத்துக்கொள்ளுங்க. இதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளரிடம் கூறுகையில், அமெரிக்க ஜனாதிபதி கனடாவில் நடந்த ஜி செவன் உச்சி மாநாட்டிற்கான தனது பயண பயணத்தை முடித்துக்கொண்டு வாஷிங்டனுக்கு திரும்பிய போது மோதலுக்கு உண்மையான முடிவை தேடுவதாக கூறினார். அது கனடாவில வந்த நாள் தொடி அடிப்படை அடிப்படை சொல்லுதானே நினைச்சு அடிக்கலாம் தான், அது இன்னும் அது வரல என்றால் அவங்களுக்கான ஓர்டர் இன்னும் வரலன்னு சொல்லப்படும். இருப்பினும் பென்டகன் நீண்ட தூர வான்வழி தாக்குதல் நடத்த பரிசீலித்து வருவதற்கான தடயங்கள் அமெரிக்க விமானப்படையின் முப்பத்தி ஒன்றுக்கு மேற்பட்ட எரிபொருள் நிரப்பும் விமானங்களின் இயக்கத்திலிருந்து கிடைத்தன. இந்த விமானங்கள் பெரும்பாலும் K C one thirty five ஸ்ட்ராடோடெங்கஸ்கள் மற்றும் கே சி ஃபோர்ட்டி சிக்ஸ் பெகாசஸ்கள் கொண்டவையாக சொல்லப்படுகிறது. அமெரிக்க விமானப்படை பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் எரிபொருள் நிரப்பாமல் சுமார் ஆறாயிரம் மைல்கள் நீண்ட தூரத்தை கொண்டுள்ளன. ஆனால் அவை வழக்கமாக குறைந்த எண்ணிக்கையிலான தளங்களிலிருந்து இயங்குகின்றன. மிசேரியில் உள்ள ஒயிட் மேன் ஆக்ஸ்போர்டு சைடில் உள்ள ஹேட்ஃபோர்ட் மற்றும் குறிப்பாக தெற்கு இந்திய பெருங்கடலில் உள்ள தனித்துவப்படுத்தப்பட்ட Diego Garcia-வின் தளம் இப்போது மொரிசியஸில் இருந்து அமெரிக்காவுக்கு குத்தகைக்கு விடப்பட்டதுன்னு சொல்லுறாங்க. ஆனால் நான் அதை தேடி பார்த்தவுடன் சொல்லுது, அது Diego Garcia பிரிட்டிஷ் இந்திய பெருங்கடல் பிரதேசத்தின் பிஐஓடி ஒரு பகுதியாகும். இது ஐக்கிய ராஜ்யத்தின் வெளிநாட்டு பிரதேசம். அது இந்த யூகேட கண்ட்ரோல்லாம் இருக்குது. ஆனாலும் இங்கிலாந்து இறையாண்மையை கா காத்து கொண்டாலும் இந்த தீவு இராணுவ நோக்கங்களுங்க அமெரிக்காவுக்கு குத்தகை கொடுக்காங்களாம். அப்ப ஏற்கனவே இது வந்து மொரிசிய தீவு குறியத்தை அப்போதே இவன் ஆட்டையை போட்டு யூகே பிரித்தானிய ஆட்டையை போட்டு தனக்கு சொந்தமாக்கி இதை இப்ப அமெரிக்காட ராணுவ தேவைக்காக கொடுத்திருக்கிறாங்க குத்தகைக்கு. இது எப்படி பொழப்பு? அவன் ஆட்டையை போடுறான பொழப்பு இவங்கல்ல. கடந்த அக்டோபரில் எட்டாயிரம் மைல்கள் தொலைவில் உள்ள ஒயிட் மேனில் இருந்து ஐந்து நிலத்தடி ஹவுதி ஆயுத வசதிகளை பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் தாக்கின. Diego Garcia போர்டாவுக்கு மிக அருகில் உள்ளது. ஒவ்வொரு வழிக்கும் மூவாயிரத்தி இருநூறு மைல் பயணம் ஈரானின் அணுசக்தி தளங்களில் குண்டுவீச்சு பயணம் முடிந்ததும் திரும்பும் பாதையில் எரிபொருள் நிரப்ப வச வேண்டி இருக்கும்.
அதுக்கு எரிபொருள் அங்க ஸ்டோக் பண்ணினால் வேண்டிய அளவுக்கு இந்த ஈரானை தாக்கிட்டு வந்து வந்து ஃபில்லிங் பண்ணி போகலாம். ஈரானின் இரண்டு முக்கிய யுரேனியம் செறிவூட்டல் தளங்களில் ஒன்றான ஃபோர்டோவை அழிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய வெடிகுண்டு C B U five seven B massive ordnance penetrator அமெரிக்காவிடம் மட்டுமே இருப்பதாக கருதப்படுகிறது. அதாவது இந்த இவங்ககிட்ட இருக்கிற அந்த நாங்க சொன்னோமில்ல G B U five seven B massive ordnance penetrator அமெரிக்காவிடம் மட்டுமே இருப்பதாக கூறினாலும் இது ஒரு மலைக்கு கீழே ஒரு மலைக்கு கீழே எண்பது டு தொண்ணூறு மீட்டர் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆறு மீட்டர் ஆயுதத்தை சுமந்து செல்லும் சான்றளிக்கப்பட்ட ஒரே விமானம் பி டூ. அதாவது இந்த பி டூ விமானம் என்பது உச்சகட்ட தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இப்ப அந்த பிளைட்ல சொல்றாங்களே மேடே மேடே என்று, அதுக்கு மேல வார்த்தை இல்ல இல்ல அழிய போகுது. அந்த மாதிரி ஒரு இந்த இந்த போர்ல இந்த போர்களில் பி டூ மிகவும் உச்சகட்டமாக பாவிக்கப்பட போகின்றது. கடந்த தசாப்தத்தின் நடுப்போது ஒரு கட்டத்தில் அமெரிக்காவிடம் இருபது குண்டுகள் மட்டுமே இருந்ததாக சொல்லப்பட்டாலும் இப்போது அது மிகப்பெரிய அணுசக்தி அல்லாத ஆயுதம். இது அணுசக்தி இல்லாம இருபதுனா கிட்டத்தட்ட நூறு குண்டுக்கு மேலேயும் இது இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இஸ்ரேல் நாட்டின் மீது தாக்குதலை தொடங்கியிலிருந்து ஈரானின் வானத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வான்வெளி ஆதிக்கம் செலுத்த தோன்றினாலும் நடவடிக்கைகளின் முதல் நாளில் மட்டுமே அது போர்டோவை தாக்கியது. செறிவூட்டல் ஆலைக்கு எந்த சேதம் ஏற்படவில்லை என்று ஐ ஏ அணுசக்தி கண்காணிப்பு மையம் சொல்லுது. இவங்க போட்டோவை வெள்ளிக்கிழமை கடந்த வெள்ளிக்கிழமை ஏழு நாள்ல அந்த ஏழு நாள்ல முதலாம் தினத்திலேயே இந்த போட்டோ சிட்டி தாக்கலுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் எந்த ஒரு சேதமும் இல்லை என்று அணுசக்தி கண்காணிப்பு மையம் கூறியிருக்கின்றது. ஒரு பி டூ இரண்டு பதுங்கு குழியை உடைக்கும் குண்டுகளை சுமந்து செல்ல முடியும் என்றாலும் அந்த வசதியை அளிக்க வடிவமைக்கப்பட்ட அமெரிக்காவின் ஒரு தீவிர தாக்குதலுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குண்டு வீச்சு வீரர்களை நிறுத்த வேண்டி இருக்கும். மே மாதத்தில் எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்கள் Diego Garciaவில் ஆறு பி டூ குண்டு வீச்சு விமானங்கள் இருப்பதை காட்டின. ஆல்ரெடி வச்சுக்கித்தான் இந்த யுத்தத்துக்கு இவங்க வந்திருக்கிறாங்க. இது எந்த நேரத்திலும் செயல்பாடு இருப்பதாக கருதப்படும் மொத்த எண்ணிக்கையில் பாதி அமெரிக்காவில் மொத்தம் பத்தொன்பது உள்ளன. ஆனால் சமீபத்திய அறிக்கை எதுவும் இல்லை. வணிக செயற்கைக்கோள் படங்களை வழங்கும் பல நிறுவனங்களும் அமெரிக்க அரசாங்கத்துக்கு வேலை செய்கின்றன. அதாவது இந்த கமர்ஷியல் கம்பெனி எல்லாம் அமெரிக்காவுக்கு தான் வேலை பார்க்கிறார். இது நாம சொல்ல தேவையில்லை. எல்லா கம்பெனிகளும், அதாவது இப்ப நம்ம நாட்டுக்குள்ள அந்நிய கம்பெனி இருந்தாலும் அவங்க அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தான் தகவல் கொடுப்பாங்க. அது இந்த உலகத்தின் எந்த மூலையில் ஆஹ் நொன் அதாவது இந்த இந்த இந்தியா இலங்கை இல்லாத எந்த கம்பெனி இருந்தாலும் காசுக்காவது வேலை பார்ப்பாங்க. அவங்க தான் செயற்கோள் இந்த செயற்கைக்கோளுக்கெல்லாம் உதவி பண்ணுவாங்க. இப்ப நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்ல, ஈரானுக்குள்ள இருக்கிற அத்தனை வெளிநாட்டுக்காரங்களும் ஏதோ ஒரு வகையில காசுக்கோ பணத்துக்கோ இராணுவ ரீதியாக மிகப்பெரிய உதவிகளை பண்றாங்க. அதை இப்பதான் ஈரான் பிடிச்சு பிடிச்சு வருகுது. சரி, ஒரு தசாப்தத்துக்கு முன் ஏதோ ஒரு கட்டத்தில் அமெரிக்கா பென்டகன் போர்டோவில் பிரதியை உருவாக்கி முப்பதாயிரம் பவுண்டுகள் எடையுள்ள சாதனத்துடன் சோதனை குண்டுவீச்சு நடத்தியது. தாக்குதலில் மிகவும் வகைப்படுத்தப்பட்ட வீடியோவை பின்னர் பராக் ஒபாமாவின் ஜனாதிபதி காலத்தில் பாதுகாப்பு செயலாக இருந்த லியோன் பனோட்டா இஸ்ரே இஸ்ரேலிய அரசியல்வாதி எஹுட் பராக்கிற்கு காட்டினார். குண்டு பாலைவனத்தில் மாதிரியை அழித்து விட்டது என்று செய்தி வெளியிடப்பட்டது. மற்றொரு ஈரானின் மற்றொரு அணுசக்தி செறிவூட்டல் தளமான நடான்ஸையும், நடான்ஸ் என்ன மீன் பண்றாங்க, நடான்ஸையும் அமெரிக்கா தாக்குவது குறித்து பரிசீலிக்கலாம். வெள்ளிக்கிழமை குண்டுவீச்சு மூலம் ஒரு சிறிய தரைத்தளம் அழிக்கப்பட்டாலும் எட்டு முதல் பன்னெண்டு மீட்டர் நிலத்தடி உள்ள ஒரு வசதி ஒப்பீட்டளவில் சேதப்படை சேதமடையவில்லை என்று ஐஏஇ கூறுகின்றது. அது அழகா தெளிவா சொல்லுது, எந்த ஒரு எந்த ஒரு மோசமும் போகல. வெள்ளை மாளிகை மற்றும் பென்டகனுக்கு முக்கியமான கேள்வி என்னவென்றால், இஸ்ரேலின் ஐந்து நாட்கள் வான்வழி தாக்குதலுக்கு பிறகு ஈரான் மீது செயல்படும் அமெரிக்க ஜெட் விமானங்களுக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்களா என்றுதான். ஆனால் மீதமுள்ள எந்த வான்வழி பாதுகாப்பு மற்றும் ஏவுகணை ஏவுகலங்களையும் குறிவைத்து அமெரிக்கா விரிவாக்கப்பட்ட தாக்குதலை நடத்த விரும்பினால் கிடைக்கக்கூடிய இராணுவ சொத்துக்களுக்கு பஞ்சமில்லை. யுஎஸ் நிமிட்ஸ் தலைமையிலான இரண்டாவது விமானம் விமானம் தாங்கிய கப்பல் தாக்குதல் குழு இந்த வார தொடக்கத்தில் கிழக்கு ஆசியாவில் இருந்து மத்திய கிழக்கு நோக்கி அனுப்பப்பட்டது. அங்கு அது ஏற்கனவே ஈரானுக்கு அருகில் அரபிக்கடலை சுற்றி இயங்கும் யுஎஸ் கார்ஸ் வின்சன் கேரியருடன் இணைக்கிறது. குறைந்தது மூன்று அமெரிக்க நாசகார கப்பல்கள் இப்போது கிழக்கு மத்திய தரைக்கடலில் உள்ளன. அப்ப ஆக இந்த இந்த எங்க மத்திய கிழக்குக்குள்ள அமெரிக்காட மூன்று நாசகார கப்பல், அது மிகவும் மோசமான நாசகாரியா, மூன்று நாசகாரி களத்துக்கு வந்துட்டாங்க. மத்திய கிழக்கில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வது முன்போதையும் விட முக்கிய முக்கியமானது என்று மேற்கு நாடுகள் கருதுகிறது. இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை அணுசக்தி திட்டங்களை அது அது அப்படியே மோசம் செய்யவில்லை என்றும் அபிலாசைகளை நிறைவேற்ற முடியவில்லை என்றும் அழகாக சொல்லுகின்றது. தெஹ்ரான் உள்ள மையவிக்கு நடந்த நடத்தப்பட்ட தளத்தின் மீதும் இந்த தாக்குதல் மிகவும் வலிமையை காட்டுகின்றது. அதாவது இவங்கட புலனாய்வு துல்லியமான உளவறிக்கையின் வழிகாட்டலில் பேரில் ஐம்பதுக்கு மேற்பட்ட விமான போர் விமானங்கள் சமீபத்திய மணி நேரங்களில் தெஹ்ரான் பகுதியில் உள்ள இராணுவ இலக்குகள் மீது தொடர்ச்சியாக தாக்கி இருக்கின்றது. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இது இதை நீங்க சொல்லப்படா இவன் மறு இஸ்ரேல் மட்டும் அடி வாங்குறான். ஒரு கிடைக்கப்பட்ட அதாவது ஐம்பதுக்கு மேற்பட்ட போர் விமானங்கள் ஈராண்ட இராணுவ இலக்குகளை நோக்கி தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. தாக்குதல் அலையின் போது பல ஆயுத உற்பத்தி தளங்கள் குறிவைக்கப்பட்டன.
தாக்கப்பட்ட ஆயுத உற்பத்தி வசதிகளில் ஈரானிய ஆட்சி இஸ்ரேல் அரசை நோக்கி ஏவிய மற்றும் தொடர்ந்து ஏவி வரும் தரையிலிருந்து தரைக்கு ஏவுகணைகளை இணைப்பதற்கான மூல பொருட்கள் மற்றும் கூறுகளை உற்பத்தி செய்யும் தளமும் அடங்கும். அப்ப இதெல்லாம் இந்த இந்த இராணுவ உற்பத்தி மையங்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்களேன். பிராந்தியத்தில் நிலவும் பாதுகாப்பு நிலைமை மற்றும் இஸ்ரேலிய வழிகாட்டுதலுக்கு இணங்க ஜெருசலேமில் உள்ள அமெரிக்க தூதரகம் புதன்கிழமை நேற்று நேற்று முதல் வெள்ளி கடந்த வெள்ளி வரையும் மூட இந்த நாளை நாளை வெள்ளி வரையும் நாளை வரையும் மூடப்படும் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது பிராந்தியத்தில் நிலவும் பாதுகாப்பு நிலைமை மோசமா இருக்குல்ல, அதனால ஜெருசலத்தில் உள்ள அமெரிக்க தூதரகம் புதன்கிழமை நேற்று, இன்று வியாழன், நாளை வெள்ளி இந்த மூன்று தினமும் மூடப்பட்டிருக்கும் என்றால் இந்த மூன்று தினமும் ஒரு ஒரு பலத்தை நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே, இந்த நாளை வெள்ளிக்கிழமை நாம இரவு கொடுக்கிறோம் இல்ல, உங்களுக்கு வெள்ளிக்கிழமை காலை தான் கிடைக்கும். அந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் ரெடியாக்குது. இதுதான் அந்த உளவு தகவல். பாதுகாப்பு நிலைமை மற்றும் இஸ்ரேல் உள்நாட்டு முன்னணி கட்டளை வழிகாட்டுதலுக்கு இணங்க ஜெருசலேமில் உள்ள அமெரிக்க தூதரகம் நாளை நாளை என்றால் வியாழன் வெள்ளி வரை மூடப்படும். அதனால சனி ஞாயிறு லீவு தானே, அதனால அண்ணாச்சி பயந்துட்டாங்க. இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஈரானிய அணுசக்தி திட்டத்தையோ அல்லது அதன் அணு அணுசக்தி அபிலாஷைகளையோ முறியடிக்கவில்லை. ஆக எட்டி எட்டி பார்த்தேன் இந்த அந்த கசக்கிட புளி என்ன என்ன சொல்ல எட்டி எட்டி பார்த்தேன் அந்த என்னது புளிக்கிற பழமா நரிக்காத ஒன்று இருக்குல்லே, அது நீங்க கையால மடியால போட்டுக்கொள்ளுங்க. அதாவது எட்டி எட்டி பார்த்தேன் முடிவெளி என்பது போல இவங்கட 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 நாலு தான் இந்த இலக்கு. ஈரான் அணுசக்தி இந்த இந்த யுரேனியம் சென்றதான நோக்கம், அந்த யுரேனியம் சென்றல எந்த ஒரு பாதிப்பும் நடக்கல என்று ஐஏஎம் சொல்லுது. ஒரு சில நாட்களில் நடந்த போர் இஸ்ரேலில் ஈரான் உயர்மட்ட அணு விஞ்ஞானிகள் ஒரு டசனுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டாலும் அதன் உயர்மட்ட இராணுவ படி படிநிலையின் பெரும்பகுதியை அகற்றியது மற்றும் அணுசக்தி திட்டத்தின் முக்கிய பகுதிகளை தாக்கியது. அவருடைய விஞ்ஞானி எல்லாம் தூக்கினாலும் விஞ்ஞான திட்டங்கள் இருக்குல்ல, அதனால அதே ஃபுல்லா அழிச்சிட்டாங்க. அதே எல்லாரும் இப்ப இப்ப உள்ள நவீன வசதியானே அது எங்கெல்லாம் பல இடங்களுக்கு கொப்பி காப்பிரைட் பண்ணப்பட்டிருக்கும். ஆனாலும் தற்போது இந்த சீனியர் சயின்டிஸ்ட்களை அழிச்சால் அது செய்யறதுக்கு கொஞ்சம் நாளாகும். அந்த அறிவுபூர்வமாக மூளைசாலி அடிக்கிறார், அதான் அந்த இலக்கா. இது இஸ்ரேலிய இராணுவ மற்றும் உளவுத்துறை ஆதிக்கத்தின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடாக இருந்து வருகிறது. ஆனால் ஈரானின் பரவலாக சிதறடிக்கப்பட்ட மற்றும் பெரிதும் பாதுகாக்கப்பட்ட அணுசக்தி திட்டத்தை மோசமாக தே சேதப்படுத்தல் என்று இஸ்ரேலிய இராணுவ தளபதிகள் மற்றும் சர்வதேச அணுசக்தி பெருக்க நிபுணர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். யார் அது உண்மை, ஒரு உண்மையை மனசார ஏற்றுக்கொள்ளணும். நீங்க என்னதான் அடிச்சாலும் அவன் பெரும்பந்த ரான் அதாவது இந்த அணுகுண்டு பலத்தை நீங்க சேதப்படுத்தல, அங்க கிட்டே நெருங்கலண்டு உங்களோட இஸ்ரேலிய ராணுவ தளபதின்னு சொல்றாங்க, சர்வதேசிய இன்டர் இன்டர்நேஷனல் ரீதியாகவும் இந்த அணு விஞ்ஞானிகளும் சொல்றாங்களா.
அணுசக்தி பெருக்கத்தை தடுப்பதற்கு பதிலாக இஸ்ரேலின் படைப்பலத்தின் மீதான சூதாட்டம் தற்போதைய மோதல் திட்டத்தை முழுமையாக அழிக்காமல் அல்லது இரும்பு இரும்பு மூடிய கட்டுப்பாடுகள் மற்றும் பரந்த ஆய்வு அதிகாரங்களுடன் ஒப்பந்தம் செய்யாமல் முடிவடைந்தால் ஒரு குண்டை பெறுவதற்கான அதன் முயற்சிகளை விரிவுபடுத்த ஈரானை தூண்டக்கூடும். இப்ப நீங்க பாம்புல கை வச்சு தொட்டு போட்டு விட்டீங்கடா பாம்பு கொத்தி போட்டு தானே விடும். அப்ப நீங்க சும்மா தொட்டு விட்டீங்கன்றால் முற்று முழுதாக அந்த யுரேனியம் சென்டர் அழிக்கல் என்றால் குண்டு ரெடியாகும். இதுதான் இந்த இந்த ரெண்டு நாடும் பயப்படுது. இஸ்ரேலிய ஆரம்ப தாக்குதல்களின் ஈரானின் வெடிக்கும் அல்லது செயல்படும் அணு ஆயுதத்தை உருவாக்கும் திறனை சில மாதங்கள் தாமதப்படுத்தி உள்ளன என்று இஸ்ரேலிய ராணுவ அதிகாரி ஒருவர் பெயர் குறிப்பிட விரும்பாம சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் தெஹ்ரான் ஒரு ஆயுதத்தை வழங்க முடியும் என்பதற்கும் ஒரு குண்டை தீவிரமாக பின்தொடராமல் இருப்பதற்கும் மூன்று ஆண்டுகள் வரை ஆகும் என்று நம்புவதாக சி என் என் செவ்வாய் என்று தெரிவித்திருக்கின்றது. இது அந்த தாமதத்தை ஒப்பீட்டு அளவில் பயனற்றதாக மாற்றலாம். ஒரு அணுகுண்டை செய்யறதுக்கு மூணு ஆண்டுகள் போகும்னா நான் நினைக்கிறேன். ஏனெனில் இப்ப இவங்க என்ன பார்க்கணும்னா யுரேனியம் சென்டரை முற்று முழுதாக அழிச்சிட்டாங்கன்றால் அதை திருப்பி செய்யறதுக்கு நாளாகும் என்று சொல்றாங்க. என்றால் ஈரானுக்குள்ளே தேவையான யுரேனியம் வேண்டிய அளவுக்கு இருக்குது. இது தெரியும் அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவோட முழு நோக்கம் என்ன? நீங்க தோண்டி எடுக்க எடுக்க நான் பறிச்சுட்டு போற அழிக்கிறேன், இதுதான் அந்த குறிக்கோள். அதுக்குதான் ஒரு டம்மி பீஸை கொண்டு வச்சா சரியான ஆட்சியாளரே இதை பாக்குறாங்க. ஆனாலும் இந்த தாக்குதல்ல இலக்கு என்னவென்றால், இது நாங்க நேற்று சொன்னது போன்று ஆட்சி மாற்றம் ஒரு இலக்கு. அந்த இரண்டு மேற்குலக நாடுகளும் இஸ்லாமோபிய நாடுகள், மேற்குலக நாடுகள், இஸ்ரேல் அமெரிக்க நாடுகள்ல இரண்டே ரெண்டு குறிக்கோள் தான். ஒன்று ஈரான், மூன்று குறிக்கோள், மன்னிக்கணும், மூன்று குறிக்கோள். ஒன்று ஈரானிய பெருச தாக்கி அழிக்கணும், ஈரானுக்குள்ள ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும், ஈரானுக்குள்ள யுரேனியம் சென்டர் நாலு சென்டர் அழிக்கணும். இந்த இவங்கட இலக்கு. இந்த நான் பா என்னுடைய பார்வையில இந்த மூன்று இலக்குல அவங்க அந்த ஈரான் பெருசா அழிக்கிற இலக்குக்கு வரலாம். ஏனெனில் அங்கு இன்னும் நாளாந்தம் இந்த ஸ்பைஸ் என்னது இவங்கட மொசாட் ஏஜென்ற வேர்ட்டை தொடருது. ஒரு நாளைக்கு இந்த இந்த திருப்பதி உண்டு இல்லையா காணிக்க போடுறா போல, அதாவது இந்த இந்த சில வீடுகளுக்குள்ள பாருங்க, அந்த வீடுகளுக்கு எலி விளையும் இல்லை, எலி இல்லாட்டி இந்த வயல்கள்ல இந்த வயல்வெளி காணிகள்ல சின்ன சின்ன ஆமையெல்லாம் விளையும். அப்படி ஈரான் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் இந்த இவன் மொசாட்காரங்கள். இது இன்னும் அந்த ஓட்டை என்ன மூடல், அந்த மொசாட்ற ஓட்டையெல்லாம் ஓரளவு மூடப்பட்ட பிற்பாடுதான் ஈரானுக்குள் அழிவு குறைஞ்சிருக்குது. அது ஈரான் அரசாங்கமே ஆரம்பத்திலே சொல்லிச்சு, நாங்க எவ்வளவுதான் மொயினாலும் துல்லியமாக அந்த அவங்கள டார்கெட் இதுதானே, இந்த இந்த மொசாட் ஏஜென்ட்கள்ல முதல் டார்கெட் அது விஞ்ஞானிகளும் இராணுவ உயர்மட்டமும், இதுதான் முதல் தாக்குதல் அவனுள்ள. அது சரியா முடிஞ்சிருக்குது, சரியா தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அந்த தாக்குதல் முடிஞ்ச பின்பாடுதான் இந்த யுரேனியம் சென்டரை டார்கெட் பண்ணப்படுது. இந்த டார்கெட்டுக்குள்ள அவங்களோட இலக்கு அடைஞ்சிருக்கிறா. கிட்டத்தட்ட இந்த இராணுவத்துக்குள்ள ஒரு கொதிநிலை, ஒரு மனநிலைவு, ஒரு மனக்கசப்பெல்லாம் வந்திருக்கும் இல்லை. அதாவது நிலைகுலையை வைப்பது, சரியா சொல்ல போனால் இந்த நிலைகுலை வைக்கும் விடயத்துல அது இலங்கைக்குள்ள எஸ்டிஎஃப் செய்யற அப்படியாது எல்லாம் அந்த இவன்ல ட்ரைனிங் தானே இஸ்ரேல்ல. எனவே அது ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கலாம். என்னதான் இந்த ஏழு எட்டு தினங்கள் இந்த சண்டை போனாலும் இஸ்ரேல்ல இலக்கு அங்கு ஒன்று நடக்கல. என்றாலும் பெரிய அங்க படம் ஆறு லட்சம் படம் கொண்ட அணிதானே, அதுக்குள்ள மேல மேல இன்னதுக்கு மேல மேல இருப்பான் தானே, ஒவ்வொருத்தனும் வந்துகிட்டே இருப்பான். அங்க உள்ள ஸ்பைஸ் எல்லாம் கட்டுப்படுத்தினால் அந்த இராணுவ உயரதிகாரம் உயர் மட்டங்களுக்கு பெரிய தாக்குதல் வராது. எனவே ஓரளவு ஒரு ஐம்பது வீதம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குது இந்த உளவுக்காரங்களை. கொஞ்சம் பேரை நாட்டை விட்டு வெளியாக சொல்லி இந்தியெல்லாம் வெளியாகுங்க யுத்தம் என்று சொல்லி வெளியாக்கப்படுறாங்க. அதாவது ஈரானுக்குள்ள எல்லா பகுதிக்குள்ளும் நேசன் ரீதியில, டாக்டர் ரீதியில வேலை வாய்ப்பு, லேபர், நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்ல, சகல தரப்பட்ட எல்லா கேட்டகரி வேலையிலும் உள்ளவங்க அத்தனை பேரும், அது பிலிப்பின்காரனா இருக்கலாம், இவன் ஆறு துருக்கிக்காரனா இருக்கலாம், இவன் அங்க ஆப்கானிஸ்தான் சோனி எல்லாம் தான், கிறிஸ்டி சோனி இந்த முஸ்லீம் எல்லாம் தான். சோனி என்ற வார்த்தை ஸ்ரீலங்கா, அதாவது முஸ்லீமை தான் நான் சோனி என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்க. எனவே எல்லோரும் அதில் ஆகக்கூட வெளிநாட்டவர் என்ற சேவையில இந்தியன் தான் கூட இருக்கிறாங்க, சரிங்களா? இப்ப நாலாந்த ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு பத்து பேர் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அதுக்குன்னு ஒரு ஒரு தனி டீம் ஒன்றை போட்டாங்க களத்துல, ராணுவ சிவப்பு சிவப்பு அணி என்று ரெட் ராணுவ அணி ஒன்றை போட்டு எல்லாம் அவங்களுக்கு ஸ்பெஷல், அவங்களுக்கு அவ நினைச்சா சுட்டு தள்ள வேண்டிய அந்த இல இலங்கை ராணுவத்துக்கு கொடுத்திக்கிற மாதிரி தான் கொடுத்து தள்ள வேண்டியதான், சுட வேண்டியா புதைக்க வேண்டியான், கருணை கருணையம் பார்க்குது பிடிக்கிறார்கள் தான். இவங்களை வச்சுக்கிட்டு சோறு கொடுத்து விட்டு பாதுகாத்துக்கிட்டு இவங்களை பராமரி எங்களுக்கு இல்ல, இவங்களுக்கு நீதிமன்றம் போகல. வெரி வெரி ஷார்ட்லி கேட்கிற இந்தப்பா நீ யார், எப்ப வந்த, எங்க இருந்தா ரெண்டு அடியை போட்டு சாத்தி போட்டு ஓகேன்னா மண்டையை போட்டு போச்சுட்டோம் வேலையை பாக்குறதான். இதுக்குண்டு ஒரு ஒரு தனி வண்டி, என்ன காவு வண்டியா, ஆம்புலன்ஸ் மாதிரி காவு வண்டியா, இந்த சாவ இந்த பொடி கொண்டு போற வண்டி, அந்த மாதிரி வண்டி ஒன்று ஒரு இருபது இருபத்தஞ்சு படுக்கை கொண்ட வண்டி ஒன்று தயார் செய்யப்பட்டு கொண்டு ஒரு ஏரியாவில் புதைக்கிற வாரேன். நன் முஸ்லீமா தானே பாக்குறாங்க. உங்களுக்கு என்ன மன்னிப்பு கிடக்கு, பாவ மன்னிப்பு, நாய்களை கொண்டு போற நாயை கொண்டு போடுற மாதிரி தூக்கி போட்டு புதைக்க வேண்டியதான். பேக்கா தோண்டுது போல கொண்டு புதைக்க வேண்டியதான். அந்த படங்கள் இப்போதைக்கு எங்கும் வெளியாகல. அந்த படத்தை நாம தேடுறோம். ஏனெனில் அந்த மூஞ்ச பார்த்த மூஞ்செல்லாம் காட்ட மாட்டாங்க. புதைக்கிற படங்கள் வெளியானா உடனே போட்டு காட்டுவோம். இதுக்குள்ளேயும் உங்களுக்கு இந்த என்னது Diego Garcia பார்த்தால் நாங்க போட்டு காட்டுறோம் எல்லாத்தையும் பாரு. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அண்மித்த பகுதியான் இந்த பகுதியா. அது மிக நீண்ட காலமாக நான் நினைக்கிறேன் இந்த இலங்கை இந்திய அஹ், சுதந்திரத்துக்கு பின்பாடுதான் இந்த Diego Garcia அந்த வடம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது இப்ப அமெரிக்காவோட ஒரு ஒரு சிறிய தீவு. அது அந்த தீவில இருந்த மக்களை வெளியாக்கிட்டாங்க. அதை அது நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த தீவில அந்த இருந்த மக்களை புல்லா வெளியாக்கிட்டாங்க. அந்த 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 தீவுக்கு அந்த உரிய மக்கள் யாருன்னு சொன்னால் ஆஹ் இவங்களோட மக்கள், அந்த மக்களை ஃபுல்லா வெளியாக்கி போட்டாங்க. அந்த மக்களை பலாத்காரமா தான் அமெரிக்கன் வெளியாக்கினான். அது அது பாவப்பட்ட மக்கள் தான், ஏழை எளிய மக்கள். இந்த பொருங்க அந்த மக்களை பேரு நான் சொல்ல மொரிசியஸ் மொரிசியஸ் மக்கள், இந்த மக்கள் வந்து அமெரிக்கா துரத்திட்டான். அந்த மக்களை அந்த தீவு மொரிசியஸ் தீவுக்கு, அந்த மொரிசியா நாட்டுக்கு அனுப்பிட்டு இந்த தீவை மொத்தமாக மனித நடமாட்டம் இல்லை, இவங்களோட ஆட்சி தான் எல்லாம். அமெரிக்கன் பேஸ் தானே, வளர்ச்சி கடல் இருக்கும், அவங்க கிடக்கிற வார போற கிடக்கிறது, நேரடி கனெக்ஷன், நேரடி பிளைட் போறது வாரது. யுத்தத்துக்காக அது மத்திய கிழக்கு மட்டுமில்லை, அது இந்தியாவுக்கு அச்சுறுத்தல். அவருக்கு விளங்காம தேனிலவு வானிலவு போறாங்க. அது இந்தியாவுக்காக நிறுத்தப்பட்ட இடம் அது எப்போதும். இப்ப தேனிலவுல இருந்தாலும் ஒரு அவசர சேவை, ஒரு உலக போர் வந்தால் அந்த தளம் முழு முற்று முழுதாக இலங்கை இந்திய கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்குள்ள அவன் கட்டுப்பாட்டு வச்சிருப்பான். எனவே அதையும் பார்த்துக் கொள்ளுங்க. மீண்டும் நாளை மாலை சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India T V. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.